ம்.
கல்வி நிலையம் நடத்துகிறார், எஸ்எஸ்என் காலேஜ் நடத்துகிறார்.
ம்.
மிகப்பெரிய கல்வி நிறுவனம், மிகப்பெரிய தொழில் அதிபர், பெரிய படப்பு படிப்பாளி. பல கல்லூரிகள் நாடார்கள் நடத்தப்படுது, பல தொழிற்சாலைகள் நாடார்கள் நடத்தப்படுது. சரவணா ஸ்டோர்ஸு, பிஜேபி, இதெல்லாம் யார்? அதெல்லாம் அவங்களுக்கு தான். நீங்கள் அரிசி பருப்பு வாங்குறது, த தட்டுப்புட்டு சாமான் வாங்கினாக்க நீங்கள் நாடார்கிட்ட தான் போய் நிற்கணும். அதே சமயத்தில் அவங்களாம் படிச்சிருக்காங்க, பெரிய பெரிய படிப்பாளிகளாக இருக்காங்க, பெரிய பெரிய டாக்டர்ஸ், பெரிய பெரிய இன்ஜினியர்ஸ் எல்லாமே அவங்க இருக்காங்க. ஸோ இதெல்லாம் இதை அதான் அதான் அவங்க வந்து அவங்கள வந்து பட்டியலினத்தில் வச்சுருந்தாங்க. அவங்க அதை பற்றி கவலைப்பட்டுக்கல.
ம்.
நீ என்ன வேணாலும் வச்சுக்க, சம்பாதிக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு நம்ம அவங்க கிட்ட தானே போய் நிற்கிறோம். பட்டியலினத்தை சேர்ந்தவங்கன்னு சரவணா ஸ்டோர்ஸுக்கு யாரும் போக முடியாது, போகாம இருக்க மாட்டேன்னு சொல்லுவோம், அங்கே தானே போய் நிற்கிறோம்.
இல்ல எல்லா எல்லாரும் போயிடுவாங்க.
அதான் அவங்க வந்து செல்வத்திலையும் படிப்பிலையும் காட்டினதுக்கு பிறகு அவங்களுடைய வர்ணாசிரம தர்மத்தில் அவங்க எந்த இடத்துல தான் அவங்க கவலையே பட்டுக்கல. இட ஒதுக்கீடு கூட அவங்க கேட்கல. நான் வந்து கொண்டாட்டேன், என் இடத்த நான் ஒதுக்கி கொண்டாட்டேன்.